Hi to all, வணக்கம் மக்களே. ஜிஎஸ் கொஸ்டின்ஸ் நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா ஷார்ட்ஸ் வீடியோ இருக்கு, அஸ் வெல் அஸ் ஃபுல் வீடியோவும் இருக்கு. இது வரைக்கும் நீங்க பெரிய வீடியோ பார்க்கலன்னா தயவு செய்து பெரிய வீடியோவும் பாருங்க. ஏன்னா வந்து ஃபுல் லென்த் வீடியோல நிறைய தகவல் சொல்லுவேன். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து பாத்தீங்கன்னா இதுலயே ரெண்டு ரெண்டு கொஸ்டின் இருக்குங்க. ரெண்டாவது கொஸ்டின் ஆன்சர் தெரிஞ்சுச்சுன்னா சொல்லுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் காந்திய வழியில் பல நாட்கள் உண்ணாவிரதம் இருந்து தனது வாழ்க்கையை முடித்துக் கொண்ட முதல் நபர் யாருன்னு கேட்டிருக்காங்க. பல நாட்கள் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் வச்சிருக்காங்க, முதல் நபர் அப்படிங்கிற வார்த்தையும் வச்சிருக்காங்க. இதுல இப்ப ரெண்டு ஸ்டேட் ரெண்டு கண்டிஷன் வருது. சோ அப்ப உங்களுக்கு டவுட் வரும், பொட்டி ஸ்ரீராமுலு அண்ட் சங்கரலிங்கனார் இந்த ரெண்டுல எது சரியான விடை அப்படின்னு சொல்லிட்டு டவுட் வரும். ஏன்னா பொட்டி ஸ்ரீராமுலு வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருப்பேன், தமிழ் அதாவது மெட்ராஸ் அப்படின்னு இருந்திருக்கும், அதுல இருந்து ஆந்திராவை தனியா பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போராட்டம் பண்ணி ஆந்திர மாநிலம் தனியாக பிரிஞ்சிச்சு. ஆனா பொட்டி ஸ்ரீராமுலு வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறு நாட்கள் தான் உண்ணாவிரதம் இருந்திருப்பாரு. இவரும் காந்திய வழியில் உண்ணாவிரதம் இருந்தவர் தான். ஆனா சங்கரலிங்கனார் வந்து பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்து நாட்கள் உண்ணாவிரதம் இருந்திருப்பாரு விருதுநகர்ல. சோ இவர் எந்தெந்த நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்கூல் புக்லயே வந்து பாத்தீங்கன்னா தெளிவா கொடுத்திருப்பாங்க. டுவெல்த் ஸ்டாண்டர்ட் பாலிட்டி போய் பாருங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் வருடம் இருபத்தி ஏழு ஜூலைல இருந்து பதிமூணு அக்டோபர் வரைக்கும் உண்ணாவிரதம் இருந்திருப்பாரு. மெட்ராஸ் அப்படிங்கிறத மாத்தி தமிழ்நாடுன்னு பேர் மாற்றணும்னு சொல்லிட்டு உண்ணாவிரதம் இருந்திருப்பாரு. ஈவன் அவர் இறக்குறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ம பொ சிவஞானம் மற்றும் ஜீவானந்தம் ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருப்பாரு, இந்த உண்ணாவிரதத்தை கைவிடுங்கன்னு சொல்லிட்டு. ஆனா கேட்காம நம்ம தமிழ்நாடு அப்படின்னு பேர் மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக உயிர் நீத்த மாபெரும் வீரர் அப்படின்னு தான் வந்து சொல்லணும் சங்கரலிங்கனார. சோ அதனால ஞாபகத்துல வச்சுக்கோங்க, எழுபத்தி ஆறு நாள் உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்தவர். இதனை வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு அண்ணா இருக்கும் போதுதான் வந்து தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றம் வந்துச்சு. அந்த நடைமுறை வந்த ஆண்டு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, அறுபத்தி எட்டுல சட்டம் கொண்டு வந்தாங்க, அறுபத்தி ஒன்பதுல அது நடைமுறை வந்துச்சு. இப்ப நம்ம தமிழ்நாடுன்னு சொல்றதுக்கான காரணம் இதுதான். சரி, இப்ப ரெண்டாவது கொஸ்டின் பாத்தீங்கன்னா வந்து குலக்கல்வி திட்டம் பத்தி ஒரு கொஸ்டின் கொடுத்திருக்கேன். இந்த கொஸ்டினும் வந்து பாத்தீங்கன்னா யூனிட் நைன் பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து வரக்கூடியது, நிறைய தடவை கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் தெரியும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.